நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan natural agro YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. இன்றைக்கி வந்து இயற்கை முறையில் வெள்ளரி வந்து அறுவடை செஞ்சிட்ருக்குறேங்க. என்ன எங்கே அந்த வெள்ளரி காமிங்க? இதாக பாருங்க, இயற்கை முறையில் அறுவடை பண்ணது இப்போ தான் அறுவடை பண்ணிகிட்ருக்குறேங்க. இது வந்து மிகவும் சுவையானதுங்க. என்ன இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நுண்ணுயிரி வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இதில் ஃபுல்லாக எந்த அளவுக்கு இதில் வந்திருக்குதுங்கிறது அடையாளங்க. ஏன்னா எந்த அளவுக்கு மேலே பொறு பொறுன்னு வந்திருக்குதுங்கிறதுக்கு இதுதான் சாட்சிங்க. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சில்லாததாக இருக்கணும். அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோங்க.
அந்த மேலே வர்றது இருக்கு.
ஏன்னா மற்ற ரசாயனங்கள் போட்டிருந்தால் இந்த அளவுக்கு மண்ணோட தன்மை இருக்காதுங்க. இங்கே பாருங்க, மண்புழுக்கள் எந்த அளவுக்கு மேலே வந்துட்டு போயிருக்குது பாருங்க. அதுதான் இதனுடைய தன்மைங்க. அதனால் அனைவருமே இயற்கை விவசாயத்தை நோக்கி வரணுங்க. வந்தோம்னா மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். அதனால் அனைவருமே இயற்கை விவசாயத்தை நோக்கி வாருங்கள், வரவேற்கிறோம். நம் தேகம் காப்போம், நம் தேசம் காப்போங்க. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போம், நம் மண் வளத்தை பாதுகாப்போங்க.